அன்பான தோழர்களே, நண்பர்களே, வருகிற மே இருபது அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. மார்ச் பதினெட்டாம் தேதி டெல்லியில் கூடிய பத்து மத்திய தொழிற்சங்கங்களின் மற்றும் நாற்பதுக்கும் மேற்பட்ட தொழில்வாரி சம்மேளனங்கள் இணைந்து ஒரு சிறப்பு மாநாட்டை நடத்தின. அந்த மாநாட்டில் வருகிற மே இருபதாம் தேதி அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் மேற்கொள்வது என்று முடிவு செய்து அறைகூவல் விடப்பட்டுள்ளது. இந்த அறைகூவலில் பதினேழு முக்கியமான கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. அவற்றை குறித்து இப்பொழுது பார்ப்போம். முதலாவதாக, சட்ட தொகுப்புகள் நான்கையும் வாபஸ் வாங்கு. தோழர்களே, சட்ட தொகுப்புகள் நான்கு சட்ட தொகுப்புகள் அமலானால் ஃபேக்டரி என்ற வரைமுறை தற்பொழுது மின்சாரம் பயன்படுத்தி பத்து தொழிலாளிகளுக்கு மேல் இருந்தால் ஃபேக்டரி, அது பத்து இருபதாக மாறுகிறது. மின்சாரம் பயன்படுத்தாமல் இருபது தொழிலாளிகள் இருந்தாலே அது ஃபேக்டரி என்ற வரையறையில் இப்பொழுது வருகிறது. அந்த இருபது நாற்பதாக மாற்றப்படுகிறது. முன்னூறு தொழிலாளிகளுக்கு நூறு தொழிலாளிகளுக்கு மேல் இருந்தால் அரசு அனுமதியின்றி லே ஆஃப், கதவடைப்பு, ஆட்குறைப்பு செய்யக்கூடாது. அந்த நூறு என்பது தற்பொழுது முன்னூறு ஆகிறது. முன்னூறு தொழிலாளிகள் வரை அரசின் அனுமதி இல்லாமல் லே ஆஃப் விட முடியும், ஆட்குறைப்பு செய்ய முடியும், கதவடைப்பு செய்ய முடியும் என்றால் தொண்ணூறு சதவீதமான தொண்ணூறு சதவிகித பதிவு செய்யப்பட்ட தொழிற்சாலைகளுடைய முதலாளிகள் இஷ்டம்போல் தொழிலாளிகளை வேலைக்கு அமர்த்துவார்கள், இஷ்டம்போல் வேலையை விட்டு துரத்துவார்கள். Hire and fire policy. முன்னூறு நூறு தொழிலாளிகளுக்கு மேல் இருந்தாலே நிலையான விதிகள் பொருந்தும் என்பது தற்பொழுது முன்னூறாக மாற்றப்படுகிறது. அதே போல கான்ட்ராக்டர், இருபது தொழிலாளிகளை வைத்து வேலை வாங்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டர் தற்பொழுது லைசன்ஸ் வாங்க வேண்டும். அந்த இருபது என்பது ஐம்பதாக்கப்படுகின்றது. மேலும் ஃபேக்டரிகள் ஆய்வு, தொழிற்சாலைகள் ஆய்வு என்பது தொழிற்சாலை ஆய்வாளர்களால் நடத்தப்படாது. அரசு என்ன நினைக்கிறதோ அரசு அனுமதி இல்லாமல் எந்த ஆளையும் யாரும் அனுமதி ஆய்வு செய்ய முடியாது. சட்டப்பூர்வமான வேலை நிறுத்தம் என்பது சாத்தியமில்லாமல் போகும். தொழிலாளர் நீதிமன்றங்கள் அர்த்தமற்று போகிறது. முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை சொந்தத்தில் வீடு கட்டுபவர்கள் கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்திற்கு நலவரி கட்ட வேண்டியதில்லை. இப்ப தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சம் ரூபாய் மூணு லட்சம் ரூபாய்க்கு கட்டடம் கட்டினா கூட கட்டுமான எஸ்டிமேட் தொகையில் ஒரு சதவீதம் நலவரி செலுத்த வேண்டும். தமிழ்நாடு கட்டுமான தொழில்கள் நலவாரியத்தில் ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் பணம் இருக்கிறது.
மேலும் மேலும் பென்ஷன்தாரர்கள் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகிறது. பென்ஷனும் உயர்த்துகின்ற நேரத்தில் இந்த ஐயாயிரம் கோடி எல்லாம் கரைந்துவிடும். ஆகவே நலவாரியத்திற்கு தொடர்ந்து வருவாய் உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சட்ட தொகுப்பு அமலானால் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை சொந்தத்தில் வீடு கட்டுபவர்கள் நலவரியே செலுத்த வேண்டியதில்லை என்றால் வெகுவாக கட்டிட தொழிலாளர்கள் நலவாரியத்திற்கு நலவரி வருவாய் என்பது மிகுந்த பாதிக்கப்படும். ஒரே தேசம் ஒரே தேர்தல், ஒரே தேசம் ஒரே மொழி என்பது போல ஒரே தேசம் ஒரே சமூக நல வாரியம் என்று அரசு சொல்லுகிறது. இப்படி பல உரிமைகள் முடக்கப்பட்டு சங்கம் அமைக்கும் உரிமை, கூட்டு பேர உரிமை, வேலை நிறுத்த உரிமை சகலமும் பறிக்கப்படும் இந்த சட்ட தொகுப்புகள் அமலானால். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதிலேயே சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் தொழிலாளிகள் தொழிற்சங்கங்களின் எதிர்ப்பின் காரணமாக இதுவரை அமலாகும் தேதி குறிப்பிடப்படவில்லை. ஆனால் தற்பொழுது மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வந்துள்ள மோடி அரசு விரைவில் கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓ ஜிஓ வெளியிட்டு இந்த தேதியிலிருந்து இவைகளெல்லாம் அமலாகும் என்பதற்காக அது மிகவும் முனைப்பு காட்டுகின்றது. ஆகவே இந்த சட்ட தொகுப்புகள் அமலானால் இந்திய தொழிலாளி வர்க்கத்தை பழைய அடிமை கால முறைக்கு இட்டுச் செல்லும். தொழிலாளர்களே, மத்திய அரசு தொழிலாளிகளுடைய கூட்டு பேர உரிமையை மதிப்பதில்லை. உதாரணமாக இந்தியன் லேபர் கான்பரன்ஸ் ஆண்டுதோறும் நடத்த வேண்டிய இந்திய தொழிலாளிகள் மாநாடு இந்த பதினோரு ஆண்டு கால மோடி ஆட்சியில் ஒரே ஒரு முறை மட்டுமே இரண்டாயிரத்தி பதினஞ்சில் மட்டுமே அது கூட்டப்பட்டுள்ளது. தொழிற்சங்கங்களை துச்சமென மதிக்கின்றார் மோடி அரசு. ஒரு கம்பெனியில ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்தா கூட உடனே பேச்சுவார்த்தைகள்லாம் அழைப்பார்கள். இவ்வளவு பெரிய வேலை நிறுத்தம், பத்து மத்திய தொழிற்சங்கங்கள், நாற்பதுக்கும் மேற்பட்ட தொழில்வாரி சம்மேளனங்கள் வேலை நிறுத்த நோட்டீஸ் மூணாம் தேதியை கொடுத்தாச்சு. இன்னமும் மத்திய சர்க்காருடைய தொழிலாளர் அமைச்சரோ பிரதமரோ அல்லது தொழிலாளிகள் அதிகாரிகளோ சங்கங்களை பேச்சுவார்த்தைக்கு கூட அழைக்க மறுக்கின்றார்கள். எனவே தொழிற்சங்கங்களை மதிக்காத இந்த மோடி அரசு சட்ட தொகுப்புகளை வாபஸ் பெற வேண்டும் என்பது இந்த வேலை நிறுத்தத்தில் வைக்கக்கூடிய முதன்மையான கோரிக்கை. இரண்டாவதாக தோழர்களே, உயிர் வாழும் உரிமை அடிப்படையான உரிமை. உயிர் வாழும் உரிமை என்றால் ஏதோ ஜடம் மாதிரி வாழ்வது அல்ல. ஒரு தொழிலாளிக்கு கண்ணியமான வேலை வாய்ப்பு, கண்ணியமான வருமானம், கண்ணியமான சமூக பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும். மோடி அரசோ தேசிய அளவில் அடிமட்ட குறைந்தபட்ச கூலி தினசரி நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் என்று ஆணவம் பேசுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கூடிய இந்திய தொழிலாளிகள் மாநாடு இந்திய தொழிலாளிகளின் தேவையின் அடிப்படையிலான குறைந்தபட்ச ஊதியம் எவ்வாறு கணக்கிடுவது என்பதை தீர்மானித்தது.
அதாவது நாம் இருவர், நமக்கு இருவர். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் தினசரி இரண்டாயிரத்தி எழுநூறு கலோரி உஷ்ணம் தரக்கூடிய உணவு வேண்டும். இரண்டாயிரத்தி எழுநூறு கலோரி உஷ்ணம் வேண்டும் என்றால் தினசரி ஒரு தொழிலாளி சாப்பிட வேண்டிய அரிசி எவ்வளவு, பருப்பு எவ்வளவு, இறைச்சி எவ்வளவு, முட்டை, பால், காய்கறிகள் எவ்வளவு என்று டாக்டர் அக்ராய்டு என்பவர் வரையறுத்துள்ளார். That is called Doctor Ackroyd formula. இது ரோட்டி. அடுத்து துணியை பொறுத்த வரைக்கும் நான்கு பேர் குடும்பத்தில் இருப்பதனால் நான்கு பதினெட்டு எழுபத்தி ரெண்டு கஜம் துணி ஆண்டுக்கு, பருத்தி துணி. மூன்றாவதாக மக்கான், இருப்பிடம். அரசாங்க ஊழியர் குறைந்தபட்ச ஊதியம் வாங்கக்கூடிய அரசாங்க ஊழியர் பெறக்கூடிய வீட்டு வாடகை, இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இதை மூணையும் கூட்டி மேலும் ஒரு இருபது சதமானம் அது வந்து எரிபொருளுக்காக, விளக்கு ஏற்றுவதற்காக என்று கூட்டப்படுகிறது. இதுதான் தேவையின் அடிப்படையிலான குறைந்தபட்ச ஊதியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கூடிய பதினஞ்சாவது இந்திய தொழிலாளர்கள் மாநாடு வரையறுத்தது. இன்றைய விலைவாசி நிலவரத்தில் அது மாதம் இருபத்தாறாயிரம் ரூபாய் வருகிறது. என அனைத்து தொழிற்சங்கங்களும் முன்வைத்துள்ள வேலைநிறுத்த கோரிக்கைகளில் ஒன்று மாதம் இருபத்தாறாயிரம் ரூபாய் முறைசாரா தொழிலாளிகள் ஆகட்டும், கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் ஆகட்டும், திட்ட தொழிலாளிகள் ஆகட்டும், அனைவருக்கும் குறைந்தபட்சம் மாதம் இருபத்தாறாயிரம் ரூபாய் என்ற ஊதியம் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு மேல் பஞ்சப்படியும் வேண்டும். மூன்றாவதாக வேலை வாய்ப்பில் தற்காலிகம் என்பது கூடாது. நோ கேஷுவலைசேஷன், கேஷுவல் மையம் கூடாது என்று. இப்ப என்ன செய்யறாங்க? தொழிற்சாலையில் நடக்கக்கூடிய வேலைகளை வெளி முகமைகளுக்கு விடுவது, out sourcing. Fixed term employment, குறிப்பிட்ட கால வேலை. ராணுவத்தில் கூட நான்கு ஆண்டுகளுக்கு அக்னி வீர், ராணுவத்தில் சேவை நான்கு ஆண்டுகள். அப்ரண்டிஸ், ட்ரெயினி, அப்புறம் இன்டர்ன், வேலை பழகுபவர், பயிற்சியாளர், அப்ரண்டிஸ். இதெல்லாம் இல்லாம கிக்கு தொழிலாளிகள், அப்புறம் திட்ட தொழிலாளிகள், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஷுவல் தொழிலாளிகளாக தான் இருக்கிறார்கள். கான்ட்ராக்ட் சட்டம் என்ன சொல்லுது? வேலை நிரந்தர தன்மையுள்ள தொடர்ச்சியான வேலைகளில் கான்ட்ராக்ட் முறை கூடாதுன்னு சொல்லுது. ஆனா அதையெல்லாம் மீறி இன்று அரசாங்கமே கான்ட்ராக்ட் முறையை பின்பற்றுகிறார்கள். இப்போ உதாரணமாக நெய்வேலி தெர்மல் பவருடைய ஒரு பிளான்ட் தூத்துக்குடியில் இருக்கு, என்டிபிஎல். அதுல நெய்வேலி நிறுவனம் எண்பத்தஞ்சு சதவீத பங்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் பதினஞ்சு சதவீத பங்கும் போட்டிருக்கிறாங்க. அங்க இருபத்தி நாலு பெர்மனன்ட் தொழிலாளி, ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு கான்ட்ராக்ட் தொழிலாளிகள். நெய்வேலி கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு இணையாக தூத்துக்குடி தெர்மல் பிளான்ட் கான்ட்ராக்ட் தொழிலாளிகளுக்கு ஊதியம் வேண்டும் என்று கோர்ட்ல தீர்ப்பு பெற்றாலும் அதை எதிர்த்து அப்பீல் தான் போறாங்களே ஒழிய அதை அமலாக்க மறுக்கிறார்கள். இந்த சூழ்நிலைமையில அங்கு ஒரு வேலை நிறுத்தம் பல நாட்களாக நடைபெற்று வருகின்றது. எனவே கேஷுவலைசேஷன் கூடாது என்பது மூன்றாவது கோரிக்கை. நான்காவதாக, குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதனாயிரம் ரூபாய் வேண்டும். தமிழ்நாட்டில் இப்ப மாதம் ஆயிரத்தி இருநூறு கொடுக்கறாங்க, இதெல்லாம் காணாது. குறைந்தபட்ச பென்ஷன் ஒன்பதனாயிரம் அனைவருக்கும் வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. அடுத்தது ஐந்தாவது கோரிக்கை, ஒரு தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதற்கு மனு செய்தால் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் அந்த தொழிற்சங்கமானது பதிவு செய்யப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் என்ன நிலைமை? தென்கொரியாவினுடைய சாம்சங் தொழிற்சாலையில் சங்கம் வைத்து அதை பதிவு செய்வதற்கு மனு செய்தால் பல நாட்கள் ஆகியும் அது பதிவு செய்யப்படவில்லை. பதிவு செய்யுங்கள் என்று கோரி வற்புறுத்தி முப்பத்தெட்டு நாட்கள் வேலை நிறுத்தமும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுத்த பிறகுதான் அந்த சங்கமே பதிவு செய்யப்படுகிறது. இது கூடாது. தொழிற்சங்கத்திற்கு பதிவு வேண்டும் என்று மனு செய்தால் நாற்பத்தஞ்சு தினங்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆறாவது கோரிக்கை, பழைய பென்ஷன் திட்டம் அமலாக்கப்பட வேண்டும். அரசு ஊழியர்களோ ஆசிரியர்களோ ரயில்வே தொழிலாளிகளோ அவர்களுக்கு அவர்களுடைய பி எஃப் பங்கு பிடித்தம் செய்யப்படுகிறது. அரசாங்கம் நிர்வாகத்தினுடைய பி எஃப் பங்குக்கு பதிலாக ஓய்வு பெறும் பொழுது கடைசியாக வாங்கிய ஊதியத்தில் சரிபாதி பென்ஷனாக, அதுதான் பழைய பென்ஷன் திட்டம், அது அமலாக வேண்டும் என்று நாம் வற்புறுத்துகிறோம். அடுத்தது ஏழாவது கோரிக்கை, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல ஊதியம் வாங்கினால் மாதம் நீங்க போனஸ் பெற தகுதி இல்லைங்கிறாங்க. நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் வாங்குற சம்பளத்துக்கு சதமான அடிப்படையில் போனஸ் இல்லை. மாத ஊதியம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று கணக்கிட்டுத்தான் போனஸ் வழங்கப்படுகிறது. இந்த உச்ச வரம்புகள் அகற்றப்பட வேண்டும். அதே போல அதிகபட்ச போனஸ் இருபது சதமானம். முதலாளிகளுடைய லாபத்திற்கு வரம்பு கிடையாது. முதலாளிகள் சொத்து சேர்ப்பதற்கு வரம்பு கிடையாது. ஆனால் தொழிலாளிகளின் போனஸுக்கு போனஸுக்கு மட்டும் வரம்பு தீர்மானிப்பது நியாயமல்ல. அடுத்து கருணைத் தொகை, ஆண்டு சர்வீஸுக்கு பதினஞ்சு நாள் ஊதியம் கிராஜுட்டியாக வழங்கப்படுகிறது. அது ஒரு மாத சம்பளமாக உயர்த்த வேண்டும். அடுத்தது ஒன்பதாவது கோரிக்கை, எட்டாவது கோரிக்கை, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து. உணவு, மருந்துகள், விவசாய இடுபொருட்கள், உரம், பூச்சி மருந்து, மின்சாரம் இது போன்ற இடுபொருட்கள் மீது விவசாய எந்திரங்கள் ஜிஎஸ்டி வரி கூடாது. அதே போல உலகம் முழுவதும் கச்சா எண்ணெய் விலை குறைகின்ற நேரத்தில் இந்தியாவில் மட்டும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படவில்லை. மாறாக சமீபத்தில் கூட ரெண்டு ரூபாய் கலால் வரி உயர்த்தப்பட்டது. சமையல் கேஸ் ஐம்பது ரூபாய் சிலிண்டருக்கு உயர்த்தப்பட்டது. இத்தகைய உயர்வுகளெல்லாம் வாபஸ் பெறப்பட வேண்டும். பொது விநியோக முறை பலப்படுத்த வேண்டும் என்பது எட்டாவது கோரிக்கை.
கம்ரேட்ஸ், ஒன்பதாவதாக தனியார் மயம் கூடாது. தேசிய பணமாக்கல் திட்டம் என்பது வாபஸ் பெறப்பட வேண்டும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் பொதுத்துறை கம்பெனிகளை இந்தியாவின் நவீன கோயில்கள் என்று வர்ணித்தார். எதற்கெடுத்தாலும் அந்நியரை நம்பியில்லாமல் சொந்த காலிலே பொருளாதாரம் நிற்பதற்கு, சுயசார்பு பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு பெரிதும் உதவியாக இருப்பது பொதுத்துறை. ஒரு மலிவான போக்குவரத்து சேவையை வழங்குவது, இதர சேவைகளை வழங்குவது பொதுத்துறை மட்டுமே. அதேபோல பொதுத்துறையில் தான் தலித்துகளுக்கு, பழங்குடி மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடெல்லாம் இருக்கிறது. பொதுத்துறை என்பது இந்தியாவின் பின்தங்கிய பிரதேசங்களிலும் தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு அது உதவி செய்கின்றது. எனவே தனியார் மயம் கூடாது என்பது ஒரு கோரிக்கை. அதே போல பொதுத்துறை மூலமாகத்தான் அரசுக்கு மிகுந்த வருமானம் எல்லாம் வருகிறது. தனியார் கம்பெனிகள் கணக்கு செய்து லாபம் வந்தாலும் கூட நஷ்டமாக கணக்கு காட்டி விடுவார்கள். பத்தாவதாக விவசாயிகளுடைய கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை. ஒரு ஆண்டுக்கு மேல் அவர்கள் வேலை நிறுத்தம் செய்தார்கள். அரசு கொண்டு வந்த விவசாயத்தை கார்ப்பரேட் வசம் ஒப்படைக்கக்கூடிய மூன்று சட்டங்களை வாபஸ் பெற்றார்கள். எழுத்துப்பூர்வமாக வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதிகள் இன்னமும் நிறைவேற்றப்படவில்லை. அது நிறைவேற்றப்பட வேண்டும். விவசாய உற்பத்தி பொருளுடைய உற்பத்திக்கு மொத்த என்ன செலவோ அதை விட ஐம்பது சதம் கூட்டி விவசாய கொள்முதல் விலை தீர்மானிக்க வேண்டும். அந்த விலையில் அரசு கொள்முதல் செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கான மானியங்கள் உயர்த்தப்பட வேண்டும். அதே போல கடன் தள்ளுபடி, ஒருங்கிணைந்த பயிர் காப்பீடு திட்டம் போன்றவைகள் எல்லாம் அமலாக்கப்பட வேண்டும் என்பது விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பத்தாவது கோரிக்கை. பதினொன்னாவது, மின்சார சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாபஸ் பெறப்பட வேண்டும். Prepaid smart meter scheme, முன்கூட்டியே மின்சாரத்தை பயன்படுத்துவதற்கு கட்டணம் செலுத்தும் முறை, அது ஸ்மார்ட் மீட்டர் வச்சு அளவிடுவது, இந்த நடைமுறை அது கூடாது என்று நாம வலியுறுத்துகின்றோம். இந்த ஸ்மார்ட் மீட்டர் கட்டணமாக மாதம் எண்பது ரூபாய் முதல் நூத்தி ஐம்பது ரூபாய் வரை வசூலிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். மற்றும் இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகிற பணி தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டால் தனியார் தான் மின்சார கட்டணத்தை தீர்மானிப்பார்கள். அப்பொழுது விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், குடிசைகளுக்கு இலவச மின்சாரம், நூறு யூனிட் வீடுகளுக்கு இலவச மின்சாரம், கைத்தறி விசைத்தறி போன்ற தொழில்களுக்கு மானிய விலையில் மின்சாரம் போன்றவைகளெல்லாம் ரத்தாகிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே மின்சார சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வாபஸ் பெறப்பட வேண்டும். பனிரெண்டாவதாக வேலை உரிமை அடிப்படை உரிமை.
என்றால் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள லட்சக்கணக்கான ரயில்வே உள்பட லட்சக்கணக்கான காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். கிராமப்புறத்தில் நூறு நாள் வேலை என்று சொல்கிறார்கள், அது நாற்பது நாள் தான் கிடைக்கிறது. அதை இருநூறு நாட்கள் உத்தரவாதப்படுத்த வேண்டும். தினசரி விவசாய தொழிலாளி கூலி அறுநூறு ரூபாயாக உயர்த்த வேண்டும். நகரப்புறங்களுக்கும் வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் விஸ்தரிக்கப்பட வேண்டும். பதிமூன்றாவதாக இலவச கல்வி, இலவச சுகாதாரம், இலவசமான குடிநீர் அது உத்தரவாதப்படுத்த வேண்டும். புதிய கல்விக் கொள்கை என்பது வாபஸ் பெறப்பட வேண்டும். மத்திய அரசாங்கத்தினுடைய சிபிஎஸ்இ இப்ப அந்த ஸ்கூல்கள்ல மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புலயே அரசு பரீட்சையெல்லாம் வைக்கிறாங்க. ஒரு மூன்றாம் வகுப்பு மாணவனுக்கு அரசு பரீட்சை எழுதக்கூடிய அளவுக்கு பக்குவம் எல்லாம் கிடையாது. அதுல ஃபெயில் ஆயிட்டா அவன் மிகப்பெரிய சோர்வுற்று அது இடைநிற்றல் தான் அதிகமாகும். மட்டுமல்ல, புதிய கல்விக் கொள்கை என்பது கமர்ஷியலைசேஷன், சென்ட்ரலைசேஷன் அண்ட் கம்யூனலைசேஷன், அதாவது கல்வியை வணிகமயமாக்குவது, மையப்படுத்தி அதிகாரங்களை எல்லாம் மத்திய அரசுக்கு செலுத்து குவிப்பது, வகுப்புவாத விஷத்தை தூவுவது, மதவெறியை கிளப்புவது, இதெல்லாம் கல்விக் கொள்கையில் அம்சங்கள். ஆகவே புதிய கல்விக் கொள்கை வாபஸ் பெறப்பட வேண்டும் என்பதும் தொழிற்சங்கங்கள் சார்பில் வைக்கப்பட்டுள்ள ஒரு முக்கியமான கோரிக்கை தோழர்களே. பதினான்காவதாக வன உரிமை பாதுகாப்பு சட்டம் அது நிறைவேற்றப்பட வேண்டும். வன நிலங்களை அவர்கள் அங்கே குடியிருப்பவர்களுக்கு தெரியாமல் அவர்களை இஷ்டம் போல் வெளியேற்றுவது நிறுத்தப்பட வேண்டும். உழுபவனுக்கு நிலம் சொந்தமாக்கப்பட வேண்டும். பதினைந்தாவதாக கட்டுமான தொழிலாளர் மாநில நலவாரியங்களில் இந்தியா முழுவதும் ரூபாய் எழுபதாயிரம் கோடிக்கு மேல் இருப்பு இருக்கிறது. இந்த நலவாரிய நிதியிலே இருந்து இஎஸ்ஐ அதற்கு அந்த திட்டத்திற்கு நலவாரிய நிதியிலே இருந்து பங்களிப்பு செலுத்த முடியும். அதன் மூலமாக இஎஸ்ஐ பயன்களை கட்டுமான தொழிலாளர்களுக்கு விஸ்தரிக்க வேண்டும். அதே போல ஈஸ்ரம் ஈஸ்ரம் என்ற அந்த பதிவில் முப்பது கோடி பேர் பதிவு செய்துள்ளார்கள் அரசாங்கம். ஆனால் எந்த தொழிலாளிக்கும் எந்த சமூக பாதுகாப்பும் இதுவரை அதில் உறுதிப்படுத்தப்படவில்லை. தொழிற்சங்கங்கள் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை, நாடு முழுவதும் உள்ள நாற்பத்தி மூணு கோடி முறைசாரா தொழிலாளிகளுக்கு சமூக பாதுகாப்பிற்காக கல்வி நிதி, திருமண நிதி, பிரசவ நிதி, அப்புறம் விபத்து மரண நிவாரண நிதி, ஈமச்சடங்கு நிதி, பென்ஷன் நிதி போன்ற சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்காக முறைசாரா தொழிலாளிகளுக்காக ஆண்டுதோறும் மூணு லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து உதாசீனப்படுத்தப்படுகிறது. இது சரியான போக்கு அல்ல என்று நாம் சொல்கிறோம். அதே போல இன்றைய இந்தியாவில் வெளிமாநில தொழிலாளிகள் பல்வேறு மாநிலங்களிலே பணிபுரிகிறார்கள். அவர்களுடைய உரிமைகளை காக்கக்கூடிய வகையில் இன்டர்ஸ்டேட் மைக்ரண்ட் ஒர்க்மேன் ஆக்ட், மாநிலங்களுக்கிடையே புலம்பெயர்தல் சட்டம், அந்த சட்டத்தை எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்றிய அந்த சட்டத்தை அது சட்ட தொகுப்பில் இணைக்காமல் கராராக அமலாக்க வேண்டும், அதை வலுப்படுத்த வேண்டும் என்பது பதினைந்தாவது கோரிக்கை.
தோழர்களே, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஏராளமான சலுகைகள் கொடுக்கப்படுகின்றன. கடந்த பதினோரு ஆண்டுகளில் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கார்ப்பரேட்டுகளுடைய வங்கி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கார்ப்பரேட்டுகள் செலுத்திய முப்பது சதமான கார்ப்பரேட் வரி இருபத்தி ரெண்டு சதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் சமீபத்திய பட்ஜெட்டுகள்ல முதலாளி கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு உற்பத்தியுடன் இணைந்த ஊக்க ஊதிய திட்டம், மூலதனத்துடன் இணைந்த ஊக்க ஊதிய திட்டம், வேலை வாய்ப்புடன் இணைந்த ஊக்க ஊதிய திட்டம் என்று ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய், எழுபத்தாறாயிரம் கோடி ரூபாய், ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கப்படுகிறது. ஆனால் நூறு நாள் வேலை திட்டம் போன்ற திட்டங்களுக்கு மூணு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கினாதான் நூறு நாள் வேலை உத்தரவாதம். ஆனால் எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் தான் ஒன்றிய அரசு ஒதுக்குகிறது. ஆகவே பதினாறாவது கோரிக்கை, கார்ப்பரேட்டுகளுக்கு, உயர் பணக்காரர்களுக்கு வரிகளை உயர்த்த வேண்டும் என்பது. கார்ப்பரேட் வரிகளை பழைய மாதிரி முப்பது சதமாக உயர்த்த வேண்டும். மேலும் கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய சொத்து வரி அதெல்லாம் வாபஸ் வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த சொத்து வரி, அம்பானியினுடைய சொத்து எட்டரை லட்சம் கோடி ரூபான்னு சொல்றாங்க, அதுக்கெல்லாம் சொத்து வரி விதிக்க வேண்டும். வாரிசு வரி, இப்ப வாரிசுகளுக்கு அப்படியே ப்ராப்பர்ட்டி கைமாறுது, அதுக்கு எந்த வரியும் செலுத்த வேண்டியதில்லைன்னு இருக்குது. அது வந்து வாரிசு வரி, அது திரும்பவும் கொண்டு வர வேண்டும். கடைசியாக பதினேழாவதாக பேச்சுரிமை, அரசு அரசனுடைய கொள்கைகளுடன் மாறுபடக்கூடிய டிசென்டிங் ரைட், அந்த உரிமை, மத உரிமை, மொழி உரிமை, பன்முக கலாச்சார உரிமை, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், மத்தியிலே கூட்டாட்சி போன்ற அரசியல் சட்டத்தின் அடிப்படை மாண்புகள் பாதுகாக்கப்பட வேண்டும் போன்ற தொழிலாளிகள், விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், மாணவர்கள், சகல பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து இருபத்தி மூன்றாவது முறையாக தாராளமயம், தனியார் மயம், உலகமயத்துக்கு எதிராக நடைபெறக்கூடிய இந்த மே இருபது அகில இந்திய பொது வேலை நிறுத்தத்தை வெற்றி பெறச் செய்வோம். அன்றைய தினம் நாடு முழுவதும் தொழிலாளிகளும் விவசாயிகளும் விவசாய தொழிலாளிகளும் வாலிபர்களும் மாணவர்களும் மாதவர்களும் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அந்த மறியல் போராட்டத்தை மே இருபதில் மகத்தான வெற்றி பெறச் செய்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த விளக்கத்துடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். Thank you.